மாமா.
சொல்லுமா.
நான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு கொஷின்ஸ் கேட்பேன், சரியா? என்ன கொஷின்னா, நான் வந்து நம்ம பேசுகிறோம்ல ஸ்லாங், நம்ம பேசுகிறோம்ல அந்த ஸ்லாங்குவேஜ், அதுதான் அந்த லாங்குவேஜில் நான் வந்து தமிழில் கேட்பேன், நீ அதுக்கு வந்து மலையாளத்தில் ஆன்சர் பண்ணணும், சரியா?
எப்படி வந்து சிக்கிரிக்க மாதிரி தப்பா.
சரியா மாமா? டன்னா?
கேளு.
ஓகே, நான் சொல்கிறேன். ஞாபகம் இருக்கா?
ഓർമ്മയുണ്ടോ?
ஆ?
ഓർമ്മയുണ്ടോ?
ஓர்மெண்டோ? ஆயில்மெண்ட்டா இல்லை கவர்மெண்ட்டா? என்னது ஓரமுண்டோவா?
ഓരമുണ്ടോ അല്ല, ഓർമ്മയുണ്ടോ.
ஓருமே இண்டோ. சரி, அடுத்த கொஸ்டின் கேட்டா?
நீ என்ன கேட்ட, கவர்மெண்டா?
அடுத்தது கேட்குறேன். சாப்பிட்டீங்களா?
மத்தியான சாப்பாடா காலை சாப்பாடா?
காலையில் சாப்பிட்டீங்களா?
காலைல சாப்பிட்டீங்களான்னு രാവിലെ കഴിച്ചോ?
ராவிலி கழிச்சோம். சரி.
എന്താ കഴിച്ചോ?
ராவிலி கழிச்சோ. சரியா?
ആ ശരി.
சரி, அடுத்தது தள்ளி நில்லேன் அப்படி சொல்கிறதுக்கு?
ഒതുങ്ങി നിൽക്ക്.
ஒதுங்கி நிற்கு. அப்புறம் வந்து அடுத்தது கேட்குறேன்.
ഏതാ?
இங்கிட்டு வா.
ഇവിടെ വാ.
இவிட வா. சரி.
ഇവിടെ വാ.
இவிட வா. சரி, காலை கடன் முடிச்சாச்சா? சொல்லு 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 மாமா.
രാവിലെ കക്ക പോയാ?
சரி, ராவிலி கக்க போய். சரி, கக்க போயிட்டும். அடுத்தது தூரமாக போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு?
ഞാൻ അങ്ങോട്ട് പോയിട്ട് വരുവാ.
ம்.
എങ്ങട്?
அங்கிட்டு போயிட்டு வருவோமா. அடுத்தது பூச்சி வருதுன்னா?
പക്ഷി ഉണ്ടല്ലേ, അത് വരുവാ. പക്ഷി വരുവാ, പക്ഷി.
ஆமாம், பட்சி வந்து பட்சி அத்தை மாமா வீட்டுக்கு வருவா. சரி, அடுத்தது
കൊടുമ.
கல்யாணம் ஆயிடுச்சா?
കല്യാണം കഴിച്ചോ?
கல்யாணம் கழிச்சோ. கழிஞ்சு போயிருச்சுன்னா?
കല്യാണം കഴിഞ്ഞു.
கழிச்சு இது கழிவடை.
കഴിവെന്ന കഴിവ്.
கழிவு இல்லை மாமா, இது வந்து வேஸ்ட் ஆனதுன்னு சொல்லுவோம்ல, அது தமிழ் வந்து கழிவாடு ஆயிடுச்சு.
ஆமா, கழிவு பொருள்.
அப்புறம் கழிவுக்கு என்ன சொல்வீங்க? கழிவுக்கு என்ன சொல்வீங்க?
மலையாளத்துலயா?
கக்காவா?
கக்கான்னா ஆய்.
அப்புறம் கழிவான பொருள் அப்படிங்கிறது என்ன சொல்வீங்க? இது கழிவா, இது வந்து இந்த இப்போ வேஸ்ட்டு காய்கறி கழிவுன்னு சொல்லுவோம்ல, கெட்டு போயிடுச்சு கழிவு, அதுக்கு என்ன சொல்வீங்க?
വേണ്ടാത്തത്.
மலையாளத்தில்?
അതന്നെ.
வேண்டாததுதான்.
വേണ്ടാത്ത സാധനങ്ങൾ, വേണ്ടാത്ത കായ്കറികൾ, അങ്ങനെ.
சரி.
മരക്കറി.
கெட்டு போயிருச்சுன்னா? கெட்டு போயிருச்சுன்னா?
കെട്ട് പോയിச்சுன்னா, കെട്ട് പോയിச்சுன்னா என்ன? കേടായി പോയി.
கேடாയി போய்.
കേടായി, കേടായി.
குழந்தை வந்து விளையாடிட்டு இருக்குன்னா?
കുഞ്ഞു വിളയാടുക. ഓ she.
புயல் வந்துருச்சு, ஓடுங்க ஓடுங்க.
கேக்குவாங்க சத்தம் காத்தோட.
இரு. வந்து குஞ்சு நடணும் அப்படின்னு ஒரு டைலாக் வரும்ல, என்னது அது?
കുഞ്ഞ് നടന്നു, പഞ്ചാര വിറ്റ് കുഞ്ഞ് നടന്നു.
பஞ்சார வித்து குஞ்சு நடணும்னா என்னது மாமா? சிரிக்காத மாமா.
നടന്നു കുഞ്ഞു, പഞ്ചാര വിറ്റ് കുഞ്ഞ് നടന്നു.
அப்படின்னு என்ன மாமா? பஞ்சார வித்து, பஞ்சார வித்து.
പഞ്ഞാര വിറ്റു.
பஞ்சார விற்று.
പഞ്ഞാര, പഞ്ഞാര, പഞ്ഞാര വിറ്റു.
பஞ்சார விற்று.
കുഞ്ഞ് നടന്നു.
குஞ்சு ஏ மாமா, கரெக்டா சொல்லு.
പഞ്ഞാര വിറ്റു.
பஞ்சார விற்று.
നടന്നു കുഞ്ഞു.
நடன பஞ்சார விற்று குஞ்சு நடனு.
നടന്നു കുഞ്ഞു.
நடந்த குஞ்சு. குண்ணு இல்ல, குஞ்சு மாமா.
നടന്നു കുഞ്ഞു.
நடந்த குஞ்சு, குஞ்சு.
அப்படின்னா என்னன்னு கேக்குறியா தமிழ்ல?
இல்ல, அப்ப வந்து குஞ்சுன்னு இருக்குல்ல, அது வந்து குஞ்சுன்னு சொல்லிக்கலாமா? பஞ்சார வித்து குஞ்சு நடந்து.
குஞ்சு நடந்துன்னா தமிழ்ல வேற. அணில் குஞ்சு, குயில் குஞ்சு, புறா குஞ்சு, அந்த குஞ்சு.
அட கடவுளே, வாழ்க்கையில குயில் குஞ்சு இப்பதான் கேட்டிருக்கேன். குயில் குஞ்சு நான் கேட்டதே இல்ல.
கோழி குஞ்சு, கோழி குஞ்சு ஆகும்போது குயில் குஞ்சு ஆகாதா?
கோழி குஞ்சு இருக்கு. மக்களே, பார்க்குற நீங்களே சொல்லுங்க.
ஆட்டு குஞ்சு கேள்விப்பட்டிருக்கலாம், மாட்டு குஞ்சு கேள்வி.
ஆட்டு குஞ்சு இல்ல பண்ணி, ஆட்டுக்குட்டி, முயல் குட்டி, அணில் குட்டி, மாட்டுக்குட்டி, எருமை குட்டி.
ஆனா முதல் தடவை
முதல் தடவை.
முதல் தடவை வந்து
முதல் தடவை வந்து
பறவை குஞ்சு, கிளி குஞ்சு. கிளி குஞ்சு கேட்டிருக்கீங்களா? இது இவர் சொல்றாரு கேளுங்க, கிளி குஞ்சு. சரி, நான் சொல்றேன். பஞ்சாரன்னா என்ன மாமா? பஞ்சாரன்னா என்னது?
பஞ்சாரன்னா சர்க்கரை, சீனி, சுகர்.
சரி, பஞ்சார வித்துனா?
இது மலையாளத்துல ஹச் எப்படி வைக்கணும்?
தும்மல். சரி, தும்மலுக்கு என்னது? தும்மலுக்கு, ஐயோ, அது இது இந்த டாபிக் முடிச்சு அதை போனா. மாமா, பஞ்சாரன்னா என்னது மாமா?
பஞ்சாரன்னா சீனி, சுகர்.
இங்க பாரு, சீனி. விட்டுனா? பஞ்சாரன்னா சர்க்கரை, விட்டுனா?
விற்று, விற்று, விற்று എന്ന് വെച്ചാൽ சேல்ஸ் ചെയ്തു.
குஞ்சு நடனுன்னா என்னது?
குஞ்சுன்னா குழந்தை, சின்ன பையன்.
நடந்துனா?
നിന്റെ അച്ഛൻ പോയടി. നിന്റെ അച്ഛൻ എവിടെ പോയി? കിളിച്ചും കിളിച്ചും അങ്ങ് പോയി.
அப்படின்னு.
குஞ்சுன்னா சின்ன பையன். குஞ்சு, குஞ்சு இல்ல, குஞ்சு. மலையாளத்துல குஞ்சுன்னா சின்ன பிள்ளை.
அது இல்ல மாமா, அவங்க அம்மா சொல்லுவாங்களே பஞ்சாரம் எடுத்து குஞ்சு நடணும்னு. அப்ப இந்த பிள்ளை சொல்லும்ல நடந்த குஞ்சு அப்படின்னா என்னது?
நடந்து குஞ்சு நடந்து, நடந்து குஞ்சு, ரெண்டும் ஒன்று தான். ஆனால் அந்த பையன் சொல்லும்போது நடந்த குஞ்சு, பயத்தில் அவன் திருப்பி சொல்லுவான், அவ்வளவுதான்.
மலையாளத்துல வந்து குஞ்சுன்னு சொல்லுவாங்களாமா.
குஞ்சு, ஞு, ஞு.
குஞ்சு.
சு இல்ல, ஞு.
ஞு, குஞ்சு. சரி, அடுத்தது தூரு போயினா?
போய்.
தமிழ் கேக்குது, நான் மலையாளம் கேக்குது.
போய் தூரம்னா தூரம் போய்.
இல்ல இல்ல இல்ல, நான் தமிழ்ல கேட்கிறேன். சரி, காட்டுக்கு காய் பறிக்க போலாமா அப்படின்னா?
காட்டி கூடி.
காட்டுக்கூடி காய் வாடி. காட்டுல காய் பறிக்க போலாமான்னா என்ன மாமா?
കാട്ടിലേക്ക് പോയി കായ എടുക്കാവോ?
காட்டிலக்கே போய் காய் எடுக்காவா?
எந்த
எந்த காடு? ஏதாச்சும் ஒரு காடு. மேலே ஏறாதன்னா?
മുകളിൽ കയറല്ലേ.
மோளிராதீங்க.
அட சை.
என்னம்மா?
മോളില് കേറല്ലേ?
மோல்ல ஏறலே, கீழே தான் இறங்குறோம். சரியா? அடுத்தது, விளையாடாம அமைதி உட்காரு. விளையாடாம அமைதியா உட்காருன்னா?
பல்லடத்துல பல்லட.
விளையாடாம அமைதியா உட்காரு, கீழே உட்காரு. விளையாடாம அமைதியா கீழே உட்காருன்னா?
கழிக்காத അവിടെ തറയിരിക്കടാ.
கழிக்காதவ தரையில இருக்குடா. ஆமா, தலையில வந்து இருக்கு. சரியா மக்களே, அடுத்தது.
கழுவி கழுவி ஊத்துவாங்க, கழுவி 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 அண்டாவை கழிச்சு பொழிச்சு பொழிச்சு தெரியுமா?
காரி துப்பாதனா? காரி துப்பாத அப்படின்னா?
കാറുന്നല്ലേ, അതന്നെ കാറി തുപ്പല്ലേ?
காரி துப்பல்ல, காரி மேல துப்பிடுவாரு. சரி.
போதும்.
மக்களே, இன்னைக்கு வந்து தமிழ் விஎஸ் மலையாளம் பேசி முடிச்சாச்சு. இதில் பாதி வந்து உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகுதா இல்லை வந்து ரொம்ப மொக்கையாக போகுதான்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இந்த video கண்டினியூ பண்ணலாமா இல்லை வேண்டாமான்னு சொல்லுங்கள். மாமா வந்து திரு திரு திருன்னு பார்த்துட்டு இருக்காரு.
എൻ്റെ മലയാളി മക്കളെ, നിങ്ങൾ ആരേലും ഈ video ഒക്കെ കണ്ടോണ്ടിരുന്ന ഇത് ഈ ഫയൽ ഏതാ കളി കൊട്ടുന്നെന്നൊക്കെ നോക്കല്ലേ ഏട്ടാ. ഞാൻ എന്തൊക്കെയോ പറഞ്ഞു. നമ്മൾ തമ്മിൽ ഏതേലും ചെറിയ ബാഡുകൾ മിസ്റ്റേക്കുകൾ ഇരിക്കാം. എന്നിട്ടും എന്നോട് ദേഷ്യപ്പെടല്ലേട്ടാ. എൻ്റെ സുഹൃത്തുക്കളെല്ലാം എന്നെ മന്നിക്കണേ, ക്ഷമിക്കണേ.
சுഹൃത്തുക്കളെ சுഹൃத்துக்களே மன்னிச்சிருங்க, தெரியாதவருக்கு. அதே மாதிரி தமிழ் மக்களே, எனக்கு தெரிஞ்ச வேர்டில் வந்து கேட்டிருக்கேன். அந்த குஞ்சு மோனே, இந்த தூறுது, இதெல்லாம் தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, எனக்கு தெரியாது. உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, பண்ணி சொல்லுங்கள். இது ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தாலும் நாங்கள் திருத்திக்கிறோம். என் மாமா வந்து இப்போ காஞ்சனா பார்ட் 4 மாதிரி வரும். Okay, bye, thank you.